வெற்றி வேட்பாளர்களை என் அன்பு சொந்தங்களிடத்திலே அறிமுகம் செய்கிறேன். பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலே தம்பி இளைய நகுலன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். வெற்றி வாழ்த்துக்கள். மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியிலே என் ஆருயிர் இளவல், சமூக செயற்பாட்டாளன், மானுட பற்றாளன், நன்னீரை குடிக்க நாள்தோறும் நழுகிக் கொண்டிருக்கிற நற்றமிழ் பெருமகன் என்னுடைய தம்பி காசிராமன் அவர்களை மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக, சீர்காழி சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக பெருமகனார் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொருளாளராக இந்திய அளவிலே இருந்து பலமுறை நாடாளுமன்றத்திற்கு சென்று நாட்டு மக்களின் சிக்கல்களை எடுத்து பேசிய பெருந்தகை அரிய பெருமகன் நம்மோடு இருப்பது நம் எல்லோருக்கும் பெருமையும் மகிழ்ச்சியும். அப்படிப்பட்ட பெருமகனார் அம்பேத் ராஜன் அவர்களை, அரசியல் பேரறிஞர் அவர்களை சீர்காழி சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். அடுத்ததாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளராக என் அன்பு தங்கை திவ்ய பாரதி அவர்களை மீதம் இருக்கிற வேட்பாளர்களை இனத்தின் திருவிழாவில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் அறிவிக்கிற இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் பேரெழுச்சியாக வந்து இனத்தின் திருவிழா எல்லோரும் கூடுவோம், குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம், கொள்கை மறவர்களின் கூட்டம் கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்பதை காட்ட திரள்வோம் திரள்வோம் பகை மிரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, திரள்வோம் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே தீய அரசியலை ஒழிக்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.